கல்வியை வந்து கொடுக்க வேண்டியவங்க இவங்க இவங்க வந்து கல்வியை தனியார் கையில் கொடுத்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு கொள்ளையடிக்க விட்றாங்க. ஆனால் சாராய கடையை எவனோ நடத்த வேண்டியது, அதை வந்து கவர்மெண்ட் எடுத்து வச்சு நடத்திட்டு அதை பண்ணிட்டு இருக்குது.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.
பள்ளிக்கு வந்து பிள்ளைகள் பயில வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழகத்தில் இன்றைக்கு பணம் கொடுத்து தரமாக படிக்க வைக்கிறோம், ஆனால் முறைப்படுத்துங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் கதறினாலும் எப்போதும் போலவே இந்த வருடமும் முறைப்படுத்தப்படவில்லை என்கிறார்கள் பெற்றோர்கள்.
அவங்க பத்தாயிரரூவா ஃபிக்ஸ் பண்ணால் அவங்க முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரரூவா வாங்குறாங்க. இது எய்டட் பள்ளின்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட். மற்ற வேறு தனியார் பள்ளிகள் போனீங்கன்னா இங்கே பத்தாயிரரூவா ஃபிக்ஸ் பண்ணால் அவங்க முப்பதாயிரரூவா வாங்குறாங்க. அது இல்லாமல் டொனேஷன் வாங்குறாங்க, இயர்லி இயர்லி கட்டிட பில்டிங் ஃபண்ட் வாங்குறாங்க. நடு நடுவில் காசு வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த போராட்டம் வந்ததே தவிர நாம் வந்து இந்த போராட்டத்தை நாங்களாக இதை ஆரம்பித்து வைக்கல.
தமிழகத்தில் நர்சரி மற்றும் மெட்ரிக் பள்ளி உரிமையாளர்கள் தம் இஷ்டம் போல கட்டணத்தை வசூலித்து வந்ததை அறிந்த அப்போதைய திமுக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி கோவிந்தசாமி தலைமையில் கமிட்டி அமைத்து ஒவ்வொரு பள்ளிக்கும் அதில் உள்ள அடிப்படை வசதிகள் மற்றும் தரத்தை கணக்கிட்டு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த கட்டணம் அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டு பள்ளி கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக தலைமையிலான அரசு பொறுப்பேற்றது. தனியார் மெட்ரிக் மற்றும் மேல்நிலைப்பள்ளி உரிமையாளர்கள் அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் போதுமானதாக இல்லை, எனவே இக்கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என முறையீடு செய்தனர். அதன்படி அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி சிங்காரவேல் தலைமையில் குழு அமைத்தது. இந்த குழுவினர் ஏற்கனவே நிர்ணயித்த கட்டணத்தை மறுபரிசீலனை செய்து உயர்த்தியது. திருத்தப்பட்ட கட்டணமும் இன்டர்நெட்டில் வெளியிடப்பட்டது. ஆனால் இவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தனியார் பள்ளிகள் தம் இஷ்டம் போல கட்டணத்தை உயர்த்தி கொண்டுள்ளன.
இந்த கட்டணம் நிர்ணயம் செய்த பிற்பாடும் பெரும்பாலான பள்ளிகள் வந்து அந்த கட்டணத்தை விட கூடுதலாக தான் வசூலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசு வந்து சட்டத்தை ஏற்றியதை விட ஏற்றியது மட்டுமோடு நின்றுவிட்டது. அந்த சட்டத்தின்படி எல்லா தனியார் பள்ளிக்கூடங்களும் கட்டணத்தை வசூல் பண்ணுகிறார்கள் என்பதை கண்காணிக்கவும், கூடுதல் கட்டணம் வசூலிக்க வசூலிக்கக்கூடிய பள்ளி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் எந்த விதமான ஒரு நிரந்தர ஏற்பாட்டையும் பண்ணாததினால் பெற்றோர்கள் அவர்களே தனியாகவும் சங்கம் அமைத்தும் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டும்தான் வசூலிக்க வேண்டும் என்று கடுமையாக போராடி வருகின்றார்கள். ஆக இதனால் வந்து பள்ளி நிர்வாகத்துக்கும் பெற்றோருக்கும் இடையிலே ஒரு பகைமை நிலவு உருவாகின்றது. இந்த கட்டணத்தை அமல்படுத்த சொல்லி பெற்றோர்கள் தினசரி பார்த்தீங்கன்னா எல்லா கல்வித்துறை அலுவலகங்கள், அதேமாதிரி ஆட்சியர் அலுவலகங்கள், காவல்துறை அலுவலகங்கள், கட்டணக்குழு, நீதிமன்றங்கள், மனித உரிமை ஆணையங்கள் என்று அன்றாடம் தங்களுடைய சொந்த வேலைகளை விட்டுவிட்டு இதற்காக அவர்கள் அலைய வேண்டிய ஒரு அவலமான நிலை இருக்கின்றது.
டவுட்டன் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எய்டட் ஸ்கூல்ஸ் தான். ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ஸ் முப்பத்தி நாலு பள்ளிகளில் வந்து Doveton Anglo Indian girls school, boys school ரெண்டு ஸ்கூல் வெப்பேரியில் ரெட் தட்டன்ஸ் ரோட்டில் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்கூலுமே அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள். இந்த அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் inspector of Anglo Indian schools ட இங்கே டிபிஐயில் இருக்கக்கூடிய inspector of Anglo Indian schools அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃபீஸை தான் அவங்க வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க ஃபிக்ஸ் பண்ணதை விட அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாக ஃபிக்ஸ் வாங்குறாங்க. அதாவது அவங்க ஒரு பத்தாயிரத்தி நானூறுரூபா அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஒன் டூ ஃபைவ்னு சொன்னால் அவங்க இருபத்தோராயிரரூபா அவங்க வாங்குறாங்க அவங்க ஃபீஸு. ஸோ லாஸ்ட் இயரே நாங்கள் ஹைகோர்ட் போயிட்டு இவங்க வந்து inspector of Anglo Indian schools என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு மேலே வந்து மேனேஜ்மெண்ட் ஃபீஸை வாங்கக்கூடாது. அப்படி அவங்க வாங்கணும்னு நினச்சா அதுக்கு ஒரு கமிட்டியை வந்து inspector of Anglo Indian school அவங்க மூலிமா ஒரு கமிட்டி போட்டு அந்த ஸ்கூலில் எக்ஸஸாக என்னென்ன பண்ணுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் என்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குன்னு அதுக்கு அதை கணக்கு பண்ணி அவங்க ஃபிக்ஸ் பண்ணால் தான் அதை வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் வாங்கி இருந்தும் கூட இந்த பள்ளியினுடைய தாளாளர் பள்ளி நிர்வாகம் வந்து நாங்கள் கட்டின ஃபீஸில் வந்து எக்ஸஸாக நீங்கள் கட்டினா தான் உங்கள் பிள்ளைங்களை உங்கள் பிள்ளைங்களை உள்ளே விடுவோம், உங்களுக்கு வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கல, லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கல, எக்ஸாம் எழுதின எந்த பேப்பருமே கொடுக்கல. அதுமாதிரி போன வருஷத்துக்கு எக்ஸாம் எழுதி இந்த வருஷம் அகாடமி இயர் முடிஞ்ச உடனே இந்த அகாடமி இயர் வேறு கிளாஸ் போகிறதுக்கான ரிப்போ அந்த ப்ரொமோட்டட் கார்டு கூட வீட்டுக்கு அனுப்பல, எதுவுமே அனுப்பலை. அவங்க டோட்டலாக எதையுமே அனுப்பாமல் அந்த டிஸ்கிரிமினேஷன், அதாவது ஃபீஸு கவர்மெண்ட் ஃபீஸை கட்டின எங்கள் பசங்களுக்கும் அவங்க எக்ஸஸ் ஃபீஸ் கட்டின அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அந்த டிஸ்கிரிமினேஷனை தொடர்ந்து வந்து மூன்று வருஷமாக அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை தான் வந்து நாங்கள் கடைசியாக போன வாரம் போய் கேட்குறதுக்கு ஹெட்மாஸ்டர் போய் கேட்குறதுக்கு போகும்போது நீங்கள் கட்டலன்னு சொன்னால் நீங்கள் வெளில போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் வந்து அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டதுக்கப்புறமா நாங்கள் ஏதோ சண்டை போட்ட மாதிரி எங்களுடைய பசங்களுக்கு எல்லாமே வந்து இருபத்தெட்டு பேருக்கும் டிசி அனுப்பிட்டாங்க. அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் வந்து இப்போ inspector of Anglo Indian school, director of school education இவங்க ரெண்டு பேருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு நடவடிக்கை எடுக்கிறான்னு சொல்லியிருக்காங்க.
அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் குறைந்துள்ளதினால் பெற்றோர்கள் கடன்பட்டாவது தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்க்கவே ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் தனியார் பள்ளிகளில் பெற்றோர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இதனை பயன்படுத்தி கொண்டு தனியார் பள்ளிகள் தம் இஷ்டம் போல கட்டணத்தை கறந்து வருகின்றனர். பிளஸ் டூ மாணவன் சேர்க்கைக்கு கட்டணமாக முப்பதனாயிரம் ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில பள்ளிகள் கோவிந்தராஜ் கமிட்டி நிர்ணயித்த குறைவான கட்டணத்திற்கும் தற்போது பெறப்படும் சிங்காரவேலு கமிட்டியின் கட்டணத்திற்கும் இடையே உள்ள வித்தியாச கட்டணத்தை ரெண்டு ஆண்டுகள் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும் என பள்ளிகள் வலியுறுத்தி வருகின்றனர். கடலூரில் உள்ள பிரபல பள்ளி ஒன்று ப்ரீகேஜிக்கு இருபதனாயிரம் ரூபாயும் மீண்டும் முதல் வகுப்பின் சேர்க்கைக்காக பத்தாயிரம் ரூபாயும் கட்டணம் வசூலிப்பதாக பெற்றோர்கள் தரப்பிலிருந்து புகார் எழுந்துள்ளது. இப்படி ஒவ்வொரு பள்ளியும் கல்வி என்கிற பெயரால் பெற்றோர்களிடம் கடுமையாக பணத்தை கறந்து வருகின்றன. இதனை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் வாய்மூடி மௌனம் சாதித்து வருகின்றனர்.
ஜூலை இரண்டாயிரத்து ஒன்பதில் தமிழ்நாடு சட்டமன்றம் தமிழ்நாடு பள்ளிகளுக்கான கட்டணம் வசூல் ஒழுங்குபடுத்துதல் மசோதாவை நிறைவேற்றியது. பின்னர் ஆளுநர் ஒப்புதலுடன் சட்டமானது. இச்சட்டத்தை செயல்படுத்த விதிகளும் சட்டத்தின்படி கட்டணம் தீர்மானிக்கும் குழுவும் அமைக்கப்பட்டது. மாநில அளவில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் குழுவும், மாவட்ட அளவில் முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் குழுவும் அமைக்கப்பட்டு இக்குழுக்களின் செயல்பாடுகளும் தீர்மானிக்கப்பட்டன. கட்டணம் தீர்மானிக்க காரணிகள்: அமைவிடத்திற்கு தகுந்தாற்போல், உள்கட்டமைப்பிற்கு தகுந்தாற்போல், எதிர்கால வளர்ச்சிக்கு தேவையான நிதி, குளிர்சாதன வசதி, நூறு விழுக்காடு தேர்ச்சி உட்பட பல காரணிகள் வகுக்கப்பட்டிருக்கிறது.
மேற்சொன்ன காரணிகள் தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவாக அறிவித்திருந்த தரமான கல்வியை சமச்சீராக அனைவருக்கும் வழங்கும் சமச்சீர் கல்விக் கொள்கைக்கு எதிரானது. அனைத்து பள்ளிகளிலும் உட்கட்டமைப்பு ஒரே சீராக இருக்காது என சட்டப்படி ஒப்புக்கொள்வதாக அமைந்துள்ளது. குளிர்சாதன வசதி போன்றவை கற்றலுக்கு தொடர்பில்லாதது. பள்ளியின் அடிப்படை தேவையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நூறு சதவிகிதம் தேர்ச்சிக்கு பள்ளிகள் பின்பற்றும் விதிகளுக்கு முரணான நடைமுறைகள், குழந்தை உரிமை மீறல் ஆகியவை யாவரும் அறிந்ததே. நூறு சதவிகித தேர்ச்சி என்பது கல்வியின் இலக்காக இருக்க முடியாது. பத்து வருடம் பள்ளி கல்வியை முடித்த மாணவன் எத்திறன்களை பெற்றிருக்க வேண்டும் என அறிந்து கொள்ள மனப்பாடம் செய்து பெறப்பட்ட நூறு சதவிகித தேர்ச்சி பயன்படுமா? திறன்களை வளர்த்திடாமல் தேர்ச்சியை மட்டும் காட்டும் பள்ளிகள் தரமானவையா?
தமிழ்நாடு பள்ளிகள் கட்டணம் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதை இயற்றியது. இந்த சட்டத்தின்படி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை தலைவராக கொண்ட ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் வந்து பெற்றோர் பிரதிநிதி, மாணவர் பிரதிநிதி, கல்வியாளர்கள் என்று யாருமே கிடையாது. பெற்றோர்களுக்கு மேல்முறையீடு செய்யக்கூடிய அதிகாரமும் கொடுக்கப்படலை, அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்படலை. மாறாக இந்த பள்ளிகள் இந்த குழு தீர்மானித்த கட்டணத்தை தவிர கூடுதலாக கட்டணம் வசூலிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கூடுதலாக கட்டணம் வசூலிப்பது தொடர்பான புகார்களை இந்த குழுவிடம் தெரிவிக்கலாம். முதன்மை கல்வி அலுவலரிடமோ இன்ஸ்பெக்டர் ஆஃப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸிடமோ தெரிவிக்கலாம் என்பதுதான் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள். இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் தவிர ஏனைய அனைத்து பள்ளிகளுக்கும் கட்டணத்தை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் இந்த குழுவிற்கு இருக்கிறது. அது சிபிஎஸ்சி பள்ளியாக இருந்தாலும் சரி, ஐசிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, மெட்ரிக்காக இருந்தாலும் சரி.
நிர்வாகத்திற்கு இவ்வளவு சாதகமான சட்டத்தை கூட எதிர்த்து தனியார் பள்ளிகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். நாங்கள் முதலீடு செய்து பள்ளியை உருவாக்கியுள்ளோம், ஆசிரியர் சம்பளம் முதல் அனைத்தையும் நாங்களே தருகிறோம், எனவே எங்கள் கட்டணத்தை தீர்மானிக்க எங்களுக்கே உரிமை உண்டு, இதில் அரசு தலையிடக்கூடாது என்பதே அவர்களின் வாதம். அவர்களின் வாதம் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் நிராகரிக்கப்பட்டது. பிரிவு பதினொன்றை தவிர சட்டம் செல்லும் எனவும் நீதியரசர் கோவிந்தராஜன் தலைமையில் இயங்கும் குழு தன் பணியை தொடரலாம் என நீதிமன்றங்கள் கூறிவிட்டன. அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி கோவிந்தராஜன் தலைமையிலான குழு இருபத்தி இரண்டு கேள்விகளை அடக்கிய படிவத்தை தயார் செய்து அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பி வைத்தது. விடைகளுடன் திரும்பப் பெறப்பட்ட படிவங்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான குழு சரிபார்த்தது. உப குழுக்கள் அமைக்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை எடுத்துக்கொண்டு பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு பதிலும் ஆய்வு செய்து சரிபார்க்கப்பட்டது. அதன்பின் மேலும் சில விளக்கங்கள் கேட்கப்பட்டன. அதுவும் பெறப்பட்டது. பள்ளிகள் தந்த தகவலின் அடிப்படையில் கட்டணம் பள்ளிக்கு பள்ளி, வகுப்பிற்கு வகுப்பு தனித்தனியாக தீர்மானிக்கப்பட்டு பள்ளி முதல்வர்கள் கையில் நேரடியாக மாவட்ட கல்வி அலுவலர் மூலம் சீல் வைக்கப்பட்ட கவரில் வழங்கப்பட்டது.
ஒவ்வொரு பள்ளிக்கும் தீர்மானிக்கப்பட்ட கட்டணம் எவ்வளவு என பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர் தவிர வேறு எவருக்கும் தெரியாது. அந்தந்த பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கோ பயிலும் மாணவர்களுக்கோ கூட அது தெரியாது. அவ்வளவு ரகசியமாக அரசால் தரப்பட்டு பள்ளியால் மறைக்கப்பட வேண்டிய காரணம் என்ன? அரசு நிர்ணயித்த கட்டணத்திற்கு மேல் வசூல் செய்தால் நடவடிக்கை, அதிக கட்டணம் வசூல் குறித்து புகார் வந்தால் அங்கீகாரம் ரத்து என விதவிதமான தலைப்புகளில் அறிவிப்புகள் வெளிவந்தன. தீர்மானிக்கப்பட்ட கட்டணம் என்ன என்று தெரிந்தால்தானே வசூலிக்கப்படுவது அதைவிட அதிகமா என அறிந்து புகார் சொல்ல. அரசு நிர்ணயித்த கட்டணம் என்ன என்று பொதுமக்களுக்கு அறிவித்தால்தானே அதைவிட அதிகம் வசூலிக்கப்படுகிறதா என்று தெரிந்து கொள்ள. வெளிப்படைத்தன்மை இல்லாத சூழ்நிலையில் எந்த கட்டணம் கட்டுவது என தவித்து நிற்கின்றனர் பெற்றோர். அரசு இதை உணர்ந்து தவிக்கும் பெற்றோருக்கு ஆறுதலாய் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன.
தனியார் பள்ளிகள் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் அது குறித்து புகார் தெரிவிக்க கட்டணம் குறித்த விவரங்களை தகவல் பலகையில் ஒட்டி வைக்க வேண்டும் என்ற பல்வேறு நிபந்தனைகளுடன் பள்ளி கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டன. ஆனால் தனியார் பள்ளிகளில் அந்த கட்டணங்களை வசூலிப்பதாக கூறினாலும் வெவ்வேறு வகையான வசதிகளை காட்டி மாணவர்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிக்கத் தொடங்கின. இது குறித்து அவ்வப்போது கட்டணக் குழுவிடம் பெற்றோர் புகார் தெரிவித்து வருகின்றனர்.
அரசு இதற்கு ஒரு நிரந்தர ஏற்பாடை செய்து எல்லா பள்ளிக்கூடங்களிலும் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டும்தான் வசூல் பண்ணுகிறார்களா என்பதை கண்காணிக்கவும், அவ்வாறு கூடுதலாக வசூல் பண்ணக்கூடிய நிர்வாகிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் நடைமுறை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பெற்றோர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கு என்ன பிரச்சனை என்றால், அரசாங்கம் தேர்ச்சி விழுக்காட்டை மட்டுமே மையப்படுத்துவதால் ஆசிரியர்கள் அதை நோக்கியே கவனம் செலுத்துகிறார்கள். வாசிப்பு என்பது இங்கு இரண்டாம் பட்சமான ஒரு விஷயமாகிவிட்டது. இதில் அமைப்பு ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கின்றன. அரசாங்கம் வாசிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் ஆசிரியர்கள் அதை செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் நம் பாடத்திட்டத்தின்படி நிறைய படிக்கிறார்கள். ஆனால் எதையுமே ஆழமாக கற்றுக்கொள்வதில்லை. உதாரணமாக ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு மாணவர்களின் அறிவியல் பாடத்திட்டத்தில் நியூக்ளியர் பிசிக்ஸை தவிர இயற்பியல், வேதியியல், உயிரியல் என ஏறக்குறைய எல்லா அறிவியல் பகுதிகளும் இருக்கின்றன. இதில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அதில் இருந்து ஒன்றை மட்டும் எடுத்து என்ன புரிந்திருக்கிறது என்று கேட்டால் மாணவர்களுக்கு தெரிவதில்லை. பாடப்புத்தகங்களில் இருக்கின்ற அதே கணக்குகளை எண்களை மட்டும் மாற்றிக் கொடுத்தால் கூட தீர்க்க முடியாமல் மாணவர்கள் தவிக்கின்ற அளவிற்கு ஆழமே இல்லாத அகலமான பாடத்திட்டம் நம் கல்வி முறையில் இருக்கின்றது. பல தனியார் பள்ளிகளில் பயிற்சி பெறாத ஆசிரியர்கள் பணியாற்றும் நிலையே தொடர்கிறது. அதை தடுப்பதற்கான நெறிமுறைகள் ஏதும் வகுக்கப்படவே இல்லை. தனியார் பள்ளிகளில் ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு ஆசிரியர் உள்ளனர் என்றால் அரசு பள்ளிகளில் ஒரு வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர் என்ற நிலை கூட இல்லை. உள்கட்டமைப்பிலும் சமச்சீரற்ற நிலையே தொடர்கிறது.
உலகில் உள்ள பெரும்பான்மையான வளர்ச்சியடைந்த மற்றும் வளரும் நாடுகள் எல்லாவற்றிலும் பொதுப்பள்ளி முறையே கட்டாயமாக செயல்படுத்தப்படுகிறது. நமது நாட்டிலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரை கிட்டத்தட்ட பொதுப்பள்ளி முறையே அமலில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட தாராளவாத பொருளாதார கொள்கையின்படியாகவே இந்நிலை சீரழிந்தது. இன்றைய உலகின் கல்வி என்பது மிகப்பெரிய சொத்து. சமூகம் மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின்படியாக ஏற்படக்கூடிய வாழ்நிலை குறைபாடுகளுக்கு எதிரான ஒரு பெரும் கவசம். இது பிறக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் பொதுவாகவும் கட்டாயமாகவும் இலவசமாகவும் அமைவது அவசியம்.
ஒரு கல்விக்கூடம் அல்லது ஆசிரியரின் பணி என்பது பாடம் சொல்லிக் கொடுப்பதோடு முடிந்து விடுவதல்ல. தேர்வு நடத்தி மதிப்பீடு செய்தலும் கல்வி அளித்தலின் ஓர் அங்கம்தான். சொல்லப்போனால் மாணவர்கள் எந்த அளவிற்கு பாடங்களை உள்வாங்கி இருக்கிறார்கள் என்பதை மட்டுமின்றி ஆசிரியர்கள் எந்த அளவிற்கு போதுமானதாக செயல்பட்டிருக்கிறார்கள் என அறிவதற்கும் தேர்வுகள் அவசியமாகின்றன.
தமது பிள்ளைகளின் கல்வியில் நேரடி கவனம் செலுத்த இயலாத பெற்றோர்கள் அவர்களின் கல்வி நிலை குறித்து அறிந்து கொள்வதற்கும் தேர்வுகள் உதவி செய்கின்றன. தேர்வுகள் என்பன கடைசி நிலையில் இருக்கும் குழந்தைகள் கூட எளிதில் தேரக்கூடியதாகவும் அதே நேரத்தில் நன்கு பாடங்களை உள்வாங்கிக் கொண்ட குழந்தைகளை அடையாளம் காட்டுவனவாகவும் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு வரை தேர்வுகளே தேவையில்லை என்கிற ஒரு நிலையை மத்திய அரசு முன்வைக்கிற நிலையில் இது குறித்து கல்வியாளர்கள் மத்தியில் விவாதமும் அதன் அடிப்படையிலான கருத்தொருமிப்பும் தேவையாகிறது. தொடக்க கல்வியில் பாஸ் ஃபெயில் முறை தேவையில்லை என்பது சரியே. தேர்வுகளே தேவையில்லை என சொல்ல இயலுமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும்.
பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பெரிய பள்ளியில்தான் சேர்க்க வேண்டும் என்று எண்ணாமல் குழந்தைகளுக்கு நல்ல அறிவை புகட்டும் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தாலே போதும், மாணவர்களின் எதிர்காலம் சிறக்கும்.
அரசு பள்ளிகள் எல்லா இடத்துலையும் இருக்கின்றாங்க. அரசு பள்ளியில் வந்து குறைவான கட்டணம் இருக்குது. அதே மாதிரி அங்கே நிறைய சலுகைகளும் கொடுக்கின்றார்கள். குழந்தைகளுக்கு நாலு நாலு செட்டு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலவச பாஸ் கொடுக்குறாங்க, இலவச சாப்பாடு, அதே மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் இருந்த போதிலும் பெற்றோர் மத்தியில் இந்த ஆங்கிலத்துக்கு இருக்கின்ற மோகம், அந்த மாயை என்பது பெற்றோர் மத்தியில் இன்னும் மாறல. நான் அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா இந்த ஆங்கிலம் வழி பள்ளி படிச்சு படித்தா மட்டும்தான் தன்னுடைய குழந்தைகள் வந்து பின்னாடி வேலைக்கு சேர சேர முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு பெற்றோர் மத்தியில் இருக்குது. ஆய்வில் கூட ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, எண்பது சதவீதம் பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் ஆங்கிலம் வழி பள்ளியில் படித்தால் மட்டும்தான் அதிக மார்க் எடுத்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. அது உண்மை கிடையாது. ஆனால் அந்த மாதிரி மனநிலை உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள்லாம் தங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கு இந்த ஆங்கில வழி கல்வியை வந்து ஒரு யுக்தியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதான் வேறு ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி காமராஜர் காலத்தில் இப்போ நான்லாம் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அன்றைக்கி ஆறாம் வகுப்புல தான் நாங்கள்லாம் வந்து ஆங்கிலம் படித்தோம். அப்படி இருந்த நிலைமையை இவங்க இந்த ஆங்கிலம் மீடியம் கொண்டு வந்து அதை பெரிதாக விளம்பரப்படுத்தி இதுதான் ஒரு கல்வின்னு சொன்னதுனால பெற்றோரெல்லாம் மயங்கி எல்லோரும் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கக்கூடிய நிலை வந்து உருவாகியிருக்கு. இன்றைக்கி அரசும் அதை கவலையோடு பார்க்கின்ற. ஏனென்றால் கடைசியாக நடந்த நிதி அறிக்கையோட அரசு என்ன சொல்லுதுன்னா, துவக்க பள்ளியிலும் நடுநிலை பள்ளிகளிலும் அரசில் சேர்க்கை என்பது வருஷா வருஷம் ஏழு சதவீதம் குறைந்து கொண்டிருக்கின்றது, தனியார் பள்ளிகளில் ஏழு சதவீதம் கூடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுது.
இன்று இந்தியாவில் குழந்தைகள் கற்றல் திறன்களை அடைவதில் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ASER annual status of education report என்ற தேசிய அளவிலான ஆய்வு பள்ளிச் சிறார்களின் தாழ்ந்த கற்றல் திறமைகள் குறித்த அதிர்ச்சியளிக்கும் விவரங்களை வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்வறிக்கைகளின்படி நாடு முழுவதும் உள்ள ஐந்தாம் வகுப்பு மாணவரில் ஐம்பத்து ஒன்பது சதவீதத்தினர்தாம் இரண்டாம் வகுப்பிற்குரிய பாடத்தை தங்கள் தாய்மொழியில் வாசிக்கும் திறமை பெற்றவர்கள். தமிழ்நாட்டில் முப்பத்து ஐந்து சதவீத மாணவர்கள்தாம் இத்திறமை பெற்றவர்கள்.
கணிதத்தில் தேசிய அளவில் ஐந்தாம் வகுப்பு மாணவரில் நாற்பத்தி இரண்டு சதவீதத்தினர் மட்டுமே எளிய கழித்தல் கணக்கு செய்ய இயன்றவர்கள். தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீத மாணவரே இந்த திறமை பெற்றவர்கள். கல்வியில் தமிழ்நாடு முன்னணி மாநிலம் என்று கொண்டாடிக்கொண்ட பெருமை காற்றில் பறந்துவிட்டது. தமிழ்நாடு தேசிய சராசரியை விடவும் தாழ்ந்து கிடக்கிறது. செயல்வழி கற்றல் தமிழ்நாட்டில் முதலில் சென்னை மாநகர பள்ளிகளில் அறிமுகம் செய்யப்பட்டு பின் ஒன்றியத்திற்கு பத்து பள்ளிகளுக்கு என கொண்டு செல்லப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மாநிலத்தின் அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டது.
கல்வியை அடிப்படை உரிமையாக்கும் மசோதா பார்லிமெண்டில் சட்டமாக்கப்பட்டுவிட்டது. இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அடிப்படை கல்வி உரிமை மசோதாவின் மூன்றாவது பகுதியின் பிரிவு ஆறு ஒன்னின் படி இச்சட்டம் நடைமுறைக்கு வந்து முதல் மூன்று ஆண்டுகளுக்கு அந்தந்த மாநில அரசுகள் அருகில் உள்ள பள்ளிகளுக்கு இலவசம் மற்றும் கட்டாய கல்வியை தர வேண்டும் என்கிற அம்சம் உள்ளது.
அரசு, தனியார், நிதி உதவி பெறும் பெறாத பள்ளிகள் ஆகிய அனைத்தையும் அடக்கிய பொதுவான கல்வி முறை இருந்தால் மட்டுமே சமமான கல்வி வாய்ப்புகளை உறுதி செய்ய முடியும். கேந்திரிய வித்யாலயா, மாதிரி பள்ளிகள், பிரதிபா வித்யாலயா, ரெசிடென்சியல் பள்ளிகள் போன்றவற்றுக்கிடையே நிதி தொடர்பான முரண்பாடுகள் அதிகம் உள்ளன. இவற்றை களைவதுடன் அனைத்து பள்ளிகளுக்கும் இடையே பொதுவான கல்வித்தரம் உறுதி செய்யப்பட வேண்டும். ஆனால் அடிப்படை கல்வி உரிமை சட்டத்தில் குறைந்தபட்ச கல்வித்தரம் குறித்த எந்த அம்சமும் இல்லை.
அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் அந்தந்த பகுதிகளில் வசிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு முறையை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இதன்படி கண்காணிப்பு குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் அந்தந்த பகுதிகளில் வசிக்கும் நலிவடைந்த பிரிவுகளைச் சேர்ந்த ஏழை குழந்தைகளுக்கு இருபத்து ஐந்து சதவீத இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது அரசின் விதி. அதன்படி தனியார் தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள இடங்களில் வசிக்கும் இந்த நலிவடைந்த பிரிவுகளைச் சேர்ந்த ஏழை குழந்தைகளுக்கு அந்த பள்ளிகளில் இருபத்து ஐந்து சதவீத இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும்.
சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உட்பட தனியார் சிறுபான்மையினர் அல்லாத பள்ளிகளுக்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும். இந்த ஒதுக்கீட்டின் கீழ் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படும் ஏழை மாணவர்களுக்கான கட்டணத்தை அரசே வழங்கிவிடும். தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு இருபத்து ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு முறை நடைமுறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்ய மெட்ரிகுலேஷன் பள்ளி இயக்குநரின் பரிந்துரையின் அடிப்படையில் புதிய விதிமுறைகளை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. அத்துடன் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் செயல்படுத்தப்படுவது குறித்து கண்காணிக்க மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இயக்குநர் தலைமையில் கண்காணிப்பு குழு அமைக்கப்படும் என்றும் அந்த குழுவில் ஐந்து உறுப்பினர்கள் இடம்பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குழந்தைகளை இரண்டு வயதிற்கு பிறகு ஏதேனும் பாலகர் பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். வீட்டில் இருப்போரும் ஏதோ தங்களால் முடிந்த அளவிற்கு தங்கள் குழந்தைகள் எல்லாவற்றையும் சீக்கிரமே கற்றுவிட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த எல்லா திறமைகளையும் வைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் குழந்தைகள் நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்கிறார்கள்.
கடந்த பத்து பதினைந்து வருடங்களில் கல்வியில் சிபிஎஸ்இ, மெட்ரிகுலேஷன் மற்றும் ஸ்டேட் போர்டு கல்வி முறை என்று பல வகை அடிப்படை கல்வி முறைகள் மக்களிடையே நன்கு பரிச்சயமாயிற்று. நமது பிள்ளைகளை அவரவர் பண வசதிக்கேற்ப ஏதேனும் ஒரு கல்வி முறையில் ஆரம்பக் கல்வியை படித்து முடித்து கல்லூரியில் நுழைகின்ற இருவர் ஒருவருக்கொருவர் தாங்கள் கற்ற ஆரம்ப கல்வி முறையால் அடிப்படை அறிவுத்திறனில் வித்தியாசப்படுகிறார்கள். எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான திறமை இருக்க முடியாதுதான். ஆனால் சிபிஎஸ்இயில் படித்த மாணவனுக்கும் ஸ்டேட் போர்டு எனப்படும் மாநில கல்வித்துறையில் படித்த மாணவனுக்கும் அவர்களது அடிப்படை அறிவுத்திறனில் உயர்வு தாழ்வு இருக்கத்தான் செய்கிறது. குறைந்த கட்டணத்தில் கற்றுத்தரப்படும் பள்ளிக்கூடங்களும் அந்த பள்ளிக்கூடங்களில் கற்பிக்கப்படும் கல்வி முறையும் ஒரு அறிவுத்திறன் குறைந்த மாணவனையே உருவாக்க முடியும் என்ற நிலை யாரால், எதனால், எப்படி வந்தது என்ற சிந்தனையும் அதற்குரிய தீர்வும் தான் சிறந்த கல்வி முறையை உருவாக்கித் தர முடியும். வகுப்பறைகளின் தரமும் உடைகளின் தரமும் ஆசிரியர்களின் சம்பள விகிதாச்சாரங்களும் இன்னும் மற்ற தர உயர்வுகளும் ஒரு பள்ளிக்கூடத்தையோ கல்வி முறையோ உயர்த்தி காட்டிவிடப் போகட்டும். கற்றுத்தரப்படும் கல்வியின் தரமும் மாணவர்களின் அடிப்படை அறிவுத்திறனும் அந்த உயர்வு தாழ்வில் மாட்டிக்கொள்ள வேண்டாமே என்பதுதான் நமது விருப்பம்.
கல்வி தனியார்கிட்ட போகக்கூடாது, கல்வி வந்து அரசுக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்றத அதை தான் ஏற்றணும். காரணம் என்னன்னு சொன்னால், அரசு பள்ளிகளில் வந்து அதிகப்படியான கிராமப்புற மக்கள் வந்து அங்கே தான் படிக்கிறாங்க. அதனால் அந்த அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் போது தனியார் பள்ளிகளுடைய கொட்டம் தானாக அடங்கும்.
மீண்டும் அடுத்த வாரம் உரக்கச் சொல்வோம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.